இந்த பத்து வருஷத்துல பாத்தீங்கன்னா இந்தியா டீம் வந்து பெருசா வந்து வின் பண்ணதில்லை. Then we change strategy two years before we appointing the American coach and the best Indian coaches also. Four Indian coaches appointment பண்ணியிருக்கோம். ஸோ அதுல இருந்து strategy youngsters, young players is more. Almost டீம்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து out of twelve nine players வந்து யங்ஸ்டர்ஸ் பிளேயர் இப்போ. So youngsters players plus international standard level coaching system, high performance centre, இதெல்லாம் அவங்களுடைய தேவைகளை வந்து இம்ப்ரூவ் பண்ணும்போது முன்னாடிலாம் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா த்ரீ க்ரோஸ் இருக்கும். இப்போ மோர் தென் தேர்ட்டி க்ரோஸ் வந்து இப்போ இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அட்மினிஸ்ட்ரேஷன்ஸ் வந்து நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்கிறோம். நேஷனல்ஸ் டோர்னமெண்ட் நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் வந்து இந்தியா வந்து பக்ரைன் வின் பண்ணாங்க, ஈராக்கை வின் பண்ணாங்க, அண்டர் சிக்ஸ்டீன் கேர்ள்ஸ் வந்து ஈரானை வின் பண்ணாங்க. ஸோ இதோடைய விக்டரி வந்து ஒரு ஒலிம்பிக் போகணுங்கிறது is not a one year two year goal. First we are we are setting the foundation. Within maximum ten இயர்ஸில் அப்கமிங் ஏஷியன் ஏஷியன் கேம்ஸில் வந்து நம்ம மெடல் எடுக்கணுங்கிறது நம்ம டார்கெட். ஆக்சுவலாக ஒரு டென் டு டுவெல் இயர்ஸில் ஒலிம்பிக்கில் பார்ட்டிசிபேட் பண்ணி டூ தௌசண்ட் தேர்ட்டி சிக்ஸில் இந்தியாவில் வந்து ஒலிம்பிக்ஸ் நடத்தணும்னு நினைக்கக்கூடிய நேரத்தில் பேஸ்கெட் பால் டெஃபினட்டாக பார்ட்டிசிபேட் பண்ணி ஒரு மெடலை நோக்கி போகிறதுக்கான ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட் இந்தியாவில் வந்து நிறைய நடத்துறதுக்கு ஃபீபாவோட சேர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க ஒலிம்பிக் தான் இலக்குன்னு சொல்லும்போது இந்த கிராஸ் ரூட் லெவல் இனிஷியேட்டிவ் எந்த மாதிரி செயல்படுறோம், எந்த மாதிரி கிராஸ் ரூட் லெவல்ல இருந்து பிளேயர்ஸ் பண்றோம்?
இந்தியா ஃபுல்லாக இப்போ வந்து என்பிஏவோட டைஅப் பண்ணியிருக்கோம். முன்னாடி என்பிஏவோட டைஅப் பண்ணது கிடையாது. ஸோ என்பிஏ வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ்டீன் சிட்டிஸில் வந்து மேட்சஸ் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட சைன் போட்டுட்டோம். பிஃபோர் வந்து ஃபெடரேஷன் வந்து சைன் போட்டதில்லை ஆக்சுவலாக. ஸோ அமெரிக்காலேருந்து வந்து என்பிஏவோட சைன் போட்டு இன்னைக்கு வந்து சிக்ஸ்டீன் சிட்டிஸில் எவ்ரி இயர் மேட்சஸ் நடத்திட்டு இருக்காங்க. அதுலேருந்து பெஸ்ட் பிளேயர்ஸ் எடுத்து அகாடமிஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் வந்து பேஸ்கெட் பால் வந்து எப்படி கிரிக்கெட்ல ஐபிஎலுக்கு அப்புறம் பிடிக்கும், நெக்ஸ்ட் இயர் வந்து நீங்க பாப்பீங்க ஐபிஎலுக்கு அப்புறம் ஒரு பெரிய ஈவெண்ட்டா வந்து பேஸ்கெட் பால் இருக்கும். பெரிய பெரிய இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ் வருவாங்க. பிளஸ் என்பிஏல இருந்து நிறைய பிளேயர்ஸ் வருவாங்க. ஒரு இந்தியாவுக்கு வந்து ஐபிஎலுக்கு அப்புறம் ஒரு பேஸ்கெட் பால்ல இந்த நேஷனல் லீக் வந்து ஒரு பெரிய லீகா இருக்குங்கிறது ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம்.